முதல் அறிவிப்பு, தனி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கும் பல்வேறு கிராம பொதுமக்களும் பழங்குடியினரும் ஒன்றிய தலைமையிடத்திற்கு சென்று வர அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருப்பதால் அஞ்சட்டியை தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு மலை கிராமங்களுக்கு பன்னெண்டு கோடி நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, கெலமங்கலம் பகுதியில போக்குவரத்து நெரிசலை குறைக்கக்கூடிய வகையில கெலமங்கலம் புறவழிச்சாலை அமைப்பதற்கான விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கும் பணி தொடங்கப்படும். நான்காவது அறிவிப்பு, ஒசூர் மாநகர என்எச் ஃபார்ட்டி போர் மற்றும் என்எச் எண்ணூத்தி நாற்பத்தி நாலு எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி போர் ஆகியவற்றை இணைக்கக்கூடிய விதமாக புதிய சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, ஒசூர் மாநகர்ல L C one nought four railway gate பகுதியில புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். இப்படி கிருஷ்ணகிரிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து வளர்த்து வரோம். ஒவ்வொரு தனிமனிதனுடைய கோரிக்கையும் நிறைவேற்றி வருகிறோம். அதனாலதான் மக்கள் கிட்ட அரசுக்கான ஆதரவு நாலு.